ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா தையல் சம்மந்தமாக தான் பார்க்க போகிறோம். பெருசாக இல்லாட்டாலும் என்னோடய வீட்டில் இருக்கிற ஒரு மிஷினில் எனக்கு தேவையான விஷயங்களை நானே தைச்சிக்கிருவேன். இதுவும் ஒரு வகை சிக்கனம்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா ஒரு வருஷத்துக்கு நம்ம எத்தனையோ ப்ளவுஸ் வெளியில் கொடுத்து தைப்போம். இது நமக்கு வந்து நமக்கு மட்டும் என்ன அளவு மெஷர்மெண்ட்டு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதை மட்டுமே நம்ம நல்லா ப்ரிப்பேர் பண்ணி கற்றுக்கிட்டோம்னா நமக்கு நம்மளே அழகாக தைச்சிக்கிடலாம். பெரிய விஷயம் கிடையாது. யார் வேணாலும் நம்ம ஒரு உறுதியாக நம்ம எப்படி பழகணும், இதை அழகாக நம்ம கற்றுக்கிறணும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை இருந்துச்சு அப்படின்னா, ஒரு முயற்சி இருந்துச்சுன்னா நம்மளே அழகாக இதை கற்றுக்கிடலாம். நான் வெளியிலையும் ஒரு சில பேருக்கு தைச்சி கொடுப்பேன். என்கிட்ட கொடுக்குறவங்களுக்கு நான் ஸ்டிச் பண்ணி கொடுப்பேன். பெரும்பாலும் என்னோடய ப்ளவுஸ் மட்டும் நான் தைச்சிக்கிருவேன். அம்மாவுக்கு, பெரியம்மாவுக்கு, என்னோடய ரிலேட்டிவ்ல உள்ளவங்களுக்கு ஸ்டிச் பண்ணி கொடுப்பேன். நீங்களுமே இப்போ பார்த்தீங்கன்னா நான் அடுத்த நெக்ஸ்ட்டு வீடியோ வந்து அவங்கவுங்க ப்ளவுஸோட மெஷர்மெண்ட்டு ஒரு அளவு ப்ளவுஸை வச்சு எப்படி கரெக்டாக நம்ம அளவு எடுத்து நம்ம ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு எப்படி துணி கட் பண்ணுறது, எப்படி தைக்கிறது அப்படிங்கிற வீடியோ அடுத்தடுத்து நான் அப்லோட் பண்ணுறேன். அதை ஒரு ரெண்டு தடவை நீங்கள் கிளியராக பார்த்தீங்கனாலே மட்டுமே போதும். அது அழகாக நமக்கு, ஏன்னா நமக்கு வந்து அளவுங்கிறது ஒரு தடவை எடுத்தால் போதும். ஸோ நம்ம துணியை எப்படி போடணும், என்னென்ன அளவு நம்ம அளவு ப்ளவுஸில் எடுக்கணும், ஏன்னா நம்ம அளவு மாறாது இல்லையா, அதே அளவு தான் இருக்கும். அப்போ எப்படி அதை எடுத்து நம்ம எப்படி கட் பண்ணுறது, அப்புறம் அதை எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு வைங்களேன். ஒரு செகண்டாக ஒரு மிஷின் வாங்கி நம்ம வீட்டில் போட்டுக்கிட்டால் கூட நம்மளோட ப்ளவுஸு சூப்பராக நம்மளே ஸ்டிச் பண்ணிக்கிறலாம். அடுத்து பார்த்திங்கன்னா அதோட டிசைன்ஸ் பார்த்திங்கன்னா நம்மளே பின்னாடி லேஸ் வச்சு தைச்சிக்கலாம். கையில் பார்த்திங்கன்னா அந்த மணி அதெல்லாம் வச்சு நம்மளே தைக்கிறதுனா கூட அழகாக நம்ம தைச்சிக்கிறலாம். அப்புறம் பெருசாக ஆரி ஒர்க்கு அந்த மாதிரி எல்லாம்னா நம்ம வெளியில் கொடுத்துக்கிறலாம். அது ஒன்றும் பெரிய லெவலில் இல்லை. இருந்தாலும் நம்மளோட ஒரு சில ப்ளவுஸ்களை நார்மலாக ரஃப் யூஸ் போடுறது கூட, இல்லை நம்ம வெளியில் போடுற ப்ளவுஸுமே கூட நீட்டாக நமக்கு நாமே தைச்சிக்கிறலாம். இது அந்த அளவு பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வச்சு நம்ம கரெக்டாக அந்த மூணில் வச்சோம் அப்படின்னா ஸ்டிச்சிங் கரெக்டாக விழுகும். அதே மாதிரி பாபினில் வந்து நூல் வந்து கையில் கோர்க்காமல் கரெக்டாக அந்த இடத்துல மாட்டி நம்ம இந்த மாதிரி நூல் வச்சு ஈஸியாக கோர்க்கலாம். அடுத்து நீங்கள் ஃபஸ்ட்டே வந்து எப்படி நூல் கோர்க்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துருப்பீங்க. இப்போ தையலை பொறுத்த வரைக்கும் முக்கால்வாசி பேருக்கு வந்து தெரியுது. தையல் தெரியாதவங்க யாருமே கிடையாது. நிறைய பேர் இப்போ தையல் கற்றுட்ருக்காங்க. ஸோ மிஷின் நார்மலாக வீட்டில் உள்ள ஒரு ஏதாவது ஒரு பழசு பிஞ்சது நம்ம தைக்கிறதுனா கூட நம்ம வீட்டில் நிறைய பேரோட வீட்டில் வந்து மிஷின் இப்போ இருக்குது. என்ன கேட்டால் ஒவ்வொருத்தரோட வீட்லேயும் எப்படி எல்லா பொருளும் இருக்கோ, fridge, washing machine, mixie, grinder, fan, TV இருக்கோ, அதே மாதிரி ஒரு தையல் மிஷின் இருக்கணும் அப்படிங்கிறது என்னோடய ஒரு ஒப்பீனியன். ஏன்னா கண்டிப்பாக தையல் மிஷின் வந்து வீட்டுக்கு வந்து கண்டிப்பாக நமக்கு தேவைப்படும். என்ன ஒரு விஷயமா இருந்தாலும் ஒரு சின்னதாக ஒரு எதுக்காவது ஒன்று நம்ம பிடிச்சி தைக்கணும் அப்படிங்கும்போது கண்டிப்பாக மிஷின்.
ஸோ எல்லார் வீட்லேயுமே கண்டிப்பாக தையல் மிஷின் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது, தேவையும் கூட. நம்ம பேசிக்காக நமக்கு தைக்க தெரிஞ்சால் கூட நம்மளோட சின்ன சின்ன தேவைகளை நம்ம அதை வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கிறலாம், தச்சுக்கிறலாம். எதுக்குமே நமக்கு தேவைப்படும். ஓகே, இது வரைக்கும் பொறுமையாக பார்த்த அத்தனை பேருக்கும் thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். இது பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய வீடியோஸ் உங்களுக்காக வரும்.